கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பின் தேவன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். பிரியமானவர்களே, இறைவன் நம்மை அளவில்லாத அன்பால் ஆசீர்வதித்துள்ளார். நமக்காய் தன் ஜீவனையே பலியாக கொடுத்துள்ளார். நம் பாவங்களுக்காகவே அவர் பலியானார். இஸ்ராயேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் நோக்கி வழிநடத்தும் போது அவர்களுக்கு ஏற்ற நேரங்களில் எல்லாவற்றையும் வழங்கினார். மன்னா அளித்தார். செங்கடலை பிளந்து வனாந்தரத்திலே நடக்கச் செய்தார். அவர்கள் எகிப்தில் படும் வேதனையை அறிந்து அவர்களை விடுவிக்க மோசேயை அனுப்பினார். அதே இறைவன் இன்று நம்மையும் நேசிக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தம் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளார். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறந்தாலும் அவர் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். நாமும் ஒவ்வொரு நாளும் மறவாமல் இறைவனை தேடுவோம். நாம் நடக்க வேண்டிய வழிகளை குறித்த ஆலோசனையை இறைவனிடம் கேட்போம். அவர் நமக்கு ஒரு நண்பனாய் எல்லாமுமாயிருந்து நம்மை நடத்துவார். நமக்கு ஆலோசனை தருவார். நாம் அவருடைய கரங்களை உறுதியாய் பற்றி கொள்வோம். நாம் எல்லா வேளையிலும் எந்த மனித அன்பையும் தேடி ஓடாமல் இறைவனை மட்டுமே முழுமையாய் பிடித்து கொள்வோம். அவர் நம்மை ஆதரிப்பார். அன்பின் இறைவா, நீர் எங்கள் மேல் வைத்த அளவில்லாத அன்பிற்காய் உமக்கு நன்றி. நாங்கள் நம்பும் மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தேவனாய் இருப்பதற்காய் உமக்கு நன்றி. எப்போதும் உம் கரம் எங்களோடு இருந்து எங்களை நடத்த வேண்டும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.